வெளிநாடு போய் நம்ம வந்து ஒரு நல்லபடியாக ஒரு செட்டில் ஆகணும், நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும், நல்லா சேலரி கிடைக்கணும் அப்படின்னு பல பேரோட ட்ரீமாகவே இருக்கும். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம பெருமாள் கோயிலில் பார்த்திங்கன்னா கருடாழ்வார் நம்ம பிறந்த கிழமை அன்னைக்கு போகலாம். இல்லை பிறந்த கிழமைக்கு ரெண்டாவது நாள் போய் இந்த மாதிரி நம்முடைய பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரி அதுக்கு வேண்டிய ப்ரா ப்ராஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து இந்த மாதிரி இந்த தெய்வத்துக்கு போய் ரெண்டு தீபம் ஏற்றி, இந்த மாதிரி என்னுடைய குவாலிஃபிகேஷன், என்னோடய இதுக்கு வந்து இந்த மாதிரி அயல்நாடு செல்கிறதுக்கு உன்னுடைய ஆசையும் அருளும் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது. இவ்வளோ பேர் ட்ரை பண்ணுறாங்க, எனக்கு எப்படி கிடைக்குங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, அந்த கருடனோட கான்செப்ட் என்னென்னா, எவ்வளோ உயரத்தில் பறந்தாலும் நம்ம கடல்லையோ இல்லை வாய்க்கா ஆற்று ஆற்றுலேயோ உள்ள அந்த மீனை எவ்வளோ இதாக இருந்தாலும் அந்த தொலைதூர பார்வையினால் வந்து அதை எப்படி கேட்ச் பிடிக்குதோ அது மாதிரி நம்மளுடைய குவாலிஃபிகேஷன், நம்மளுடைய திறமைகளை இறைவன் வந்து டேக் ஓவர் பண்ணி நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு நிரந்தரமான ஒரு போஸ்ட்டு அமைப்புகள் கிடைக்கிறதுக்கு விரைவில் வழிவகுக்கிறது கிடைக்கும். அதே சமயத்தில் மீன் டைமில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ் மெடிக்கல் என்ட்ரன்ஸ் பண்ணுறோம், இதுக்கு என்ட்ரன்ஸ் பண்ணுறோம், இதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இந்த இதில் வந்து புதுசு புதுசாக ரூல்ஸ் மாற்றுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதே பெருமாள் கோயிலில் நம்ம வந்து டாக்குமெண்டேஷன்ஸ் அப்படின்னா அவங்க வந்து பிரிண்டிங்க்காக யூஸ் பண்ணக்கூடிய paper eight eighty G S M paper ஒரு பேக்கெட் வாங்கி இந்த மாதிரி நம்ம அந்த கோயிலுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த பெருமாள் ஸ்தலங்களில் உள்ள குளங்களுக்கு உள்ள ஒரு இதுக்கு வந்து இப்போ மீன் ஜீவராசிகளுக்கு கடல் தாண்டி போகிறதுனால அந்த ஜீவராசிகளுக்கு வந்து நம்ம உணவு அளிக்கலாம். அப்படின்னா பொறி போடலாம். கரெக்டாக ப்ராசஸிங் வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்.